அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஏழாம் இடமும் சனி பகவானும், இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி ஒரு முழு பாவ கிரகம், நமக்கு நல்லாவே தெரியும். அதே நேரத்தில் சில லக்கணங்களுக்கு அவர் ராஜயோகாதிபதியாகவும் வருவார், சில லக்கணங்களுக்கு அவர் ஆகாதவராகவும் இருப்பார். சில லக்கணங்களுக்கு நன்மையும் செய்ய மாட்டார், தீமையும் செய்ய மாட்டார், நியூட்ரலாக இருப்பார். சரிங்களா? இப்போது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, பொதுவான சனி, இவர் எந்த மாதிரி பலனை தருவார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஏழாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் கலத்திர ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படி என்ன சொல்கிறோம்? கலத்திரஸ்தானம், முறையான போகஸ்தானம்னு சொல்லுவோம். காமம் இதன் மூலியம்தான் நமக்கு தெரியும், இந்த ஜாதகருடைய காமம் சம்பந்தப்பட்ட ஒரு நிலை. ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவியை பற்றியும், ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனை பற்றியும் நமக்கு தெரியும். நண்பர்களை பற்றி தெரியும், கூட்டு தொழிலை பற்றி தெரியும். எந்த தொழில் செஞ்சாலும் நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளரை பற்றி சுட்டி காட்டக்கூடிய விஷயம்னா இந்த ஏழாம் இடத்துல தான் இருக்குது. மேரேஜ் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளையும் இந்த ஏழாம் இடம் தான் வந்து சொல்லும் அப்படின்னு. யாத்திரை போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நமக்கு இந்த பாவங்கள் வந்து சொல்லும். இந்த யாத்திரை போகிறது, பிரயாணம் போகிறது, அந்த கோயில் சம்பந்தம் இல்லாமல் யாத்திரை போகிறது, இதெல்லாம் இந்த ஏழாம் பாவம் வந்து சுட்டி காட்டும். அதே மாதிரி கூட்டு தொழில் முன்னாடியே சொல்லிட்டோம், ஷேர் ஹோல்டர், பங்குதாரர், அது சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாமே இது வந்து சொல்லும். சரிங்களா? உடம்புல வந்து இடுப்பு பகுதி மற்றும் நாபிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை வந்து இது வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஏழாம் இடத்துல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரி, இந்த இடத்துல சனி இருக்கிறார், என்ன பண்ணுவார்? சனி ஒரு நிதானமான மெதுவாக நகரும் கிரகம், நிதானமான கிரகம். நிறைய பேர் மந்தன், சோம்பேறி அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம அந்த அளவுலாம் போக வேணாம். நிதானமாக இருக்கக்கூடிய மனிதர் சனி பகவான். எதையுமே தாமதித்து தரக்கூடிய கிரகம். ஒரு பெரிய அளவில் வேகமாக இவரால் இயங்க முடியாது அப்படி. அதற்காகத்தான் சனி பகவானினுடைய வரலாறு சொல்லும்போது அவருக்கு ஒரு கால் வந்து ஊனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிக விரைவில் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் நவ கிரகங்களுடைய வரலாறு தினசரி ஒரு கிரகமாக வரக்கூடிய நாட்களில் ஒளிபரப்பாக உள்ளது. சூரியனில் ஆரம்பித்து ராகு கேது வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அதுவும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சரி, சனி மெதுவாக நகரக்கூடிய கிரகம். இந்த சனி 7ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன சார் பலன்? திருமண தடையே தருவார். பார்க்குற பொண்ணெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லுவார். அல்லது அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் ஒரு புரிதல் இருக்காது. நிறைய பெண்களை பார்க்க வச்சுருவார். நிறைய அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க ஜாதகத்தில் 7ல் சனின்னா நிறைய ஆண்களை பார்க்க வச்சுருவார். ஆனால் இந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கக்கூடிய ஜாதகர் எல்லா வேலையும் ரொம்ப திறம்பட செய்வார். இது அனுபவத்தில் நம்ம பார்த்த ஒரு விஷயம். சனி பகவான் இருக்கிறாரோ அவங்கெல்லாம் வேலையில் ரொம்ப திறமையான மனிதர்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கும் இறங்கி வேலையை செய்வாங்க அப்படின்னு அர்த்தம் ஆச்சுங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவருக்கு வரக்கூடிய களத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 30 வயசுக்கு முன்னாடி இவருக்கு திருமண பந்தத்தை கொடுக்காது. சரி, இதுக்கு விதிவிலக்கெல்லாம் இருக்குது. அந்த விதிவிலக்கையும் நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டாம், பொதுவான விஷயங்கள் மட்டும் பார்ப்போம். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இருந்தாவே 30 வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகும். இவருக்கு வரக்கூடிய கணவன் மனைவி எனக்கு தெரிஞ்சு என் அனுபவத்தில் நான் ஒரு 10-15 ஜாதகத்துக்கு இப்போ எனக்கு நினைவு இருக்குது, நான் அதெல்லாம் ஒட்டுமொத்த கலவையாக சேர்த்து சொல்கிறேன். ஒருத்தருக்கு 7ல் சனி, இன்னொருத்தருடைய மனைவியை இவர் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறார். ஆனால் நல்லா வாழ்கிறார். ஒரு பொண்ணு ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அது பிடிக்காம சனி 7ஆம் இடத்துல இருந்தாவே கலப்பு திருமணம்லாம் உண்டு சார். சொந்த சமுதாயத்துலலாம் அமையும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய உதாரணமாக தான், தன்னுடைய சமுதாயத்தில் அந்த பொண்ணு வந்து ஒருத்தரை அப்பா அம்மா சொன்னதுக்காக கல்யாணம் பண்ணிக்குது. அது ஏதோ அவருக்கு அவங்களுக்கு பிடிக்கல, விவாகரத்து ஆயிடுச்சு. திருப்பி வேற ஒரு ஜாதி பையனை அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நல்லா தான் வாழுது இன்னை வரைக்கும். அப்போ இங்கே ஒரு குறை, இன்னொருத்தருடைய மனைவியை தான் இவர் கல்யாணம் பண்ணுறார். இவர் ஜாதகத்தில் தானே அந்த லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி, அப்போ எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஜாதகத்தில் பார்த்தேன், இந்த ஜாதகருடைய வயதும் அந்த பெண்ணினுடைய வயதும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்குது. வயது குறைவாவா கூடுதலாவாங்கிறது உங்களுடைய யூகத்துக்கே விட்டுறோம். இப்போ பையன் ஜாதகத்தில் 7ல் சனினா பொண்ணுடைய வயசு கூட இருக்குமா குறைவாக இருக்குமா அப்படிங்கிறது உங்களுடைய யூகத்துக்கே விட்டுறோம். சரிங்களா? ஆனால் அந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மேலே நல்ல ஈடுபாடோடு இருக்காங்க, நல்லபடியாக தான் இருக்குது. அதை தவிர மற்ற உறவுகளோடெல்லாம் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகிற வேலையே இல்லை. பெண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுக்கு இப்போ நான் சொல்லலை, ஒரு ஆண் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பதற்கு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ எனக்கு என் லக்னம் சார், என் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்குன்னா என் ஒய்ஃப் தானே அங்கே சனியாக இயங்குறாங்க. ரொம்ப கூச்சப்படுற டைப்பாக இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. கேப்பா பேச்சு கேட்பாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த அமைப்பெல்லாம் கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பு தான். நம்ம சுயமாக முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஆள் குட்டையாக இருக்கிறது, அந்த பெண்ணை அவங்க வீட்டில் கண்டுக்காமல் இருக்கிறது, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு முன்னுரிமை இந்த பெண்ணுக்கு தராமல் இருக்கிறது, இதெல்லாம் இந்த 7ல் இருக்கக்கூடிய சனி தரக்கூடிய பலன்கள். சரிங்களா? வாழ்க்கையில் நிறைய மன அழுத்தத்தோடவே வாழக்கூடிய அந்த தன்மையும் இந்த 7ல் இருக்க சனி கொடுத்துருக்கு. வாழ்க்கை போகுது சார், நல்ல ஜம்முன்னு போகுது. சரிங்களா? இன்னொரு லக்னம், ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் 7ல் சனி, ஆட்சி ப்ளஸ் திக்பலம், கணவனுக்கும் அந்த பெண்ணுக்கும் பிரச்சனையாகி ஒரு 3-4 குழந்தை பெற்றதுக்கப்புறம் பிரச்சனையாகி இவங்க 2 பேரும் பிரிஞ்சு வாழ்ந்து இந்த பொண்ணோட அந்த வீட்டுக்காரரு வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறார். இந்த பெண்ணை வேணான்ட்டார். 7ஆம் இடத்தில் சனி இருந்தாலே வயதான பெண்ணை திருமணம் செய்கிறது, இன்னொருத்தங்களுடைய மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிறது, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களும் நடக்க தான் செய்யுது. குழந்தையோடு வரக்கூடிய குழந்தைய பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது. ஒருத்தர் மீன லக்னம், 7ல் சனி, ஒரு குழந்தையோடு இருக்கிற ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறார். நல்லா தான் சார் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒன்று, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, பழமையான ஒரு விஷயம்லாம் இங்கே நம்ம எதிர்பார்க்க முடியாது. சனி பகவான்கிட்ட பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இங்கே சனி பகவான் தரார். ஆள் குட்டையாக கொடுத்துருவார், இல்லாட்டி வேறு ஜாதியிலேருந்து கொடுத்துருவார். கல்யாணமாகி அந்த பெண்ணு மட்டும்தான் உறவாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சனி பகவான் தான் கொடுப்பார். சனி 7ஆம் இடத்தில் இருப்பதோ லக்னத்தில் இருப்பதோ தவறு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். அவர் எந்த வகையிலும் 7ஆம் இடத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்ளக்கூடாது. இதுக்கு விதிவிலக்கு இருக்கு. குருவோட இணைஞ்ச சனி 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளலாம். குருவும் சனியும் இணைஞ்சு 7ஆம் இடத்தில் இருக்கலாம். இந்த குருவும் சனியும் இணைஞ்சு லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கலாம்.
வெறுமனையாக சனி மட்டும் 7ஆம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி பலன் நடக்கும். இவர்கள் நிதானித்து திருமணம் செய்வது நல்லது. அவ்வளவு எளிதில் மனைவியோட ஒத்து போக மாட்டாங்க. மனைவி கிட்ட கண்ணே மணியே முத்தே அருகே வா அப்படின்னு கொஞ்சிட்டு மனைவி அந்த பக்கம் போனா போறா பாரு அப்படின்னு பேசுகிறவங்களுக்கும் இந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கு. மனைவி திட்டுறவங்க, கணவனை திட்டுறவங்க, இதெல்லாம் இருக்குது. 7ஆம் இடத்துல சனி இருந்தால் ஒட்டு மொத்தமாக இந்த மாதிரி பலனும் நடக்கும், இந்த மாதிரி பலனும் நடக்கும். ரெண்டு பலனும் சேர்ந்தது தான் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. ஆனால் இவர்களுக்கு பிறக்கக்கூடிய ரெண்டாவது குழந்தை இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குது. இது அனுபவ ரீதியாக நம்ம பார்த்தது. நல்லா புரிஞ்சுங்க, இவங்களுக்கு பிறக்கக்கூடிய ரெண்டாவது குழந்தை நல்ல யோகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் வந்து சனி 7ஆம் இடத்துல இருக்கும்போது நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா அவர் தகப்பனார் ஸ்தானத்தை பார்ப்பார், உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார், தாயாரையும் பார்ப்பார், 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். இந்த மூன்று இடத்துலையும் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். யோசனை பண்ணணும்ல. 7ஆம் இடத்துல ஏன் முன்னோர்கள் சனி இருக்கிற பெண்ணை வேணாங்கன்னு சொன்னாங்கன்னு அந்த ரகசியம் இந்த வீடியோ பார்த்துருக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி புரிஞ்சிருக்குமே, சரிங்களா? ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வாழ்க்கை போகலாம் சார். அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் வாழ்க்கையே போகுது அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் தானே. அதனால் 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது இந்த சனியோட செவ்வாய் கூடுனா மேலும் பிரச்சனை அதிகரிக்கும். குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் சேரும்போது பிரச்சனைகள் குறைந்து வாழ்க்கை நல்லபடியாக போகும்னு சொல்லி அழகான இந்த சனி பகவானுடைய பதிவை பார்த்து கண்டு களித்த உங்களது அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நன்றி, வணக்கம்.